அனைவருக்கும் வணக்கம். இன்று விநாயகரும் மற்றும் அவரது தம்பி கார்த்திகேயனின் கதையை பார்ப்போம். ஒரு நாள் விநாயகரும் அவரது தம்பி கார்த்திகேயனும் விளையாடிக் கொண்டிருந்தனர். தேவர்களிடமிருந்து சிறப்பு பலனை பெற்றனர். குழந்தைகளாக இருந்ததால் அவர்கள் பழங்களை பகிர்ந்து கொள்ள தயாராக இல்லை. அவர்களின் பெற்றோர்களான சிவபெருமானும் பார்வதியும் முதலில் உலகை மூன்று முறை சுற்றி வருபவர் இந்த அழியாமை மற்றும் உயர்ந்த அறிவின் பலனை பெறுவார் என்று கூறினார்கள். கார்த்திகேயன் தன் மயில் மீது ஒரேடியாக ஏறி பழத்தை வெல்ல புறப்பட்டான். விநாயகர் தடிமமான தோற்றம் கொண்டவராகவும் அவரது வாகனமான எலிக்கு இறக்கைகள் இல்லாததாலும் பந்தயத்தில் வெல்வதை பற்றி கவலைப்பட்டார். பின்னர் அவர் தனது ஞானத்தின் அடிப்படையில் ஒரு முடிவை எடுத்து தனது பெற்றோரே தனது பிரபஞ்சம் என்று உணர்ந்ததால் அவர்களை மூன்று முறை சுற்றி வர பெற்றோரிடம் அனுமதி கேட்டார். விநாயகர் பந்தயத்தில் வெற்றி பெற்று பழத்தை பெற்றார். விநாயகரின் இந்த கதை இரண்டு ஒழுக்கங்களை கொண்டது. சரியான நேரத்தில் மற்றும் சரியான இடத்தில் ஞானத்தை பயன்படுத்துதல். உங்கள் பெற்றோரை மதிக்கவும். உங்கள் வாழ்க்கையில் அவர்களைப் போன்ற முக்கியமானவர்கள் யாரும் இருக்க முடியாது. நன்றி. வாழ்க வளமுடன்.